கனமழையால் பாதிக்கப்பட்ட திருச்செந்தூர் இயல்பு நிலைக்கு திரும்பிய நிலையில் 6 நாட்களுக்கு பின் பக்தர்கள் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் பவானி வழங்கிட கேட்கலாம். வணக்கம் பவானி, திருச்செந்தூரின் கள தகவல் என்ன?
நிச்சயமாக, அதாவது திருச்செந்தூரில் ஒரு சில தினங்களுக்கு முன்பு கொட்டி தீர்த்த கனமழையினால் பல்வேறு இடங்களில் மழைநீர் வெள்ளம் போன்று சூழ்ந்து காணப்பட்டது. இதனால் மக்கள் வசிக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளுக்கும் வெள்ளநீர் புகுந்து மக்கள் எங்கும் செல்ல முடியாத நிலைமைக்கு மிகுந்த பாதிப்படைந்தனர். முக்கிய இடங்களில் மழைநீர் உள்புகுந்தால் மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள உடைமைகள் முழுவதும் இழந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற சூழலும் ஏற்பட்டிருந்தது. மேலும் முக்கிய சாலைகளான திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி சாலைகளில் அதிக மழைநீர் தேங்கியுள்ளதால் பொது போக்குவரத்தானது தடை செய்யப்பட்டிருந்தது. அதனால் குறுக்கு பாதை வழியாக திருநெல்வேலி சென்று அங்கிருந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி செல்வதற்கு வழிவகையும் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில திருச்செந்தூரில் பெய்த மழை வெள்ளத்தினால் உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் யாரும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு சுவாமி தரிசனத்திற்காக வராத சூழலும் இருந்து வந்தது. இதனால் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கடற்கரை மற்றும் கோயில் வளாகம் ஆள் நடமாட்டம் காணப்பட்டு வந்த நிலையில தற்போதுதான் படிப்படியாக திருச்செந்தூர் முழுவதும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ள நிலையில் அனைத்து ஊர்களுக்கும் சென்றிட பொது போக்குவரத்து தொடங்கியுள்ளதால் வழக்கம் போலவே பக்தர்கள் பேருந்துகள் மூலமும் தங்களது வாகனங்கள் மூலமும் திருச்செந்தூர் நோக்கி முருகன் கோவிலுக்கு வந்த வண்ணம் இருக்கிறாங்க. குறிப்பாக 6 நாட்களுக்கு பிறகு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து பாத யாத்திரையாக வந்த வண்ணம் முருகனை தரிசனம் செய்து வருகின்றனர். இங்க இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு வரக்கூடிய சூழல் நிலவி இருக்கக்கூடிய நாள இங்க இருக்கக்கூடிய சிறு குறு வியாபாரிகள் மிகவும் பாதிப்படைந்தாங்க. ஆனால் தற்பொழுது பக்தர்கள் வருகை தந்துள்ளதால் இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர்.
கூடுதல் தகவலுக்கு நன்றி பவானி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.